துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாளன்று மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் பிறந்த 16 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் அறிவித்தார். தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை திமுக சார்பாக பல்வேறு இடங்களில் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் உதயநிதியின் பிறந்த நாளான நேற்று முன்தினம் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு அன்றைய தினம் பிறந்த 16 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தார். மேலும் பச்சிளம் குழந்தைகளுக்கான பரிசு பெட்டகத்தையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ஞானவிலன் செல்வமணி, நகர்மட்ட தலைவர் செல்வராஜ், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள், அரசு மருத்துவமனை மருத்துவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.